வாங்க சாலினி மேடம். வணக்கம் சாலினி மேடம், நல்லா இருக்கீங்களா? live போடலையா நீங்கள்? சாப்பிட்டேன் மேடம். நீங்கள் live போடலையா சாலினி மேடம்? live போடலையா நீங்கள்?
நான் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாலினி மேடம், live போடலையா நீங்கள்? Like okay okay. Shalini madam, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? 3 நாள் கோவில் திருவிழா, கோவில் திருவிழா, 3 நாள் லீவு. சாலினி மேடம். ஆ இருக்குது, கோயில் திருவிழா live போடுவேன். கோயில் திருவிழா இருக்குது, கொஞ்சம் பொறுத்து போவேன். கோயிலுக்கு போவேன், அப்புறம் லைவ் போடுவேன். இன்றைக்கி கோயிலுக்கு போவேன், கொஞ்சம் பொறுத்து போவேன். லைவ் கண்டிப்பாக இருக்குது சாலினி மேடம். சரி, ஓகே ஓகே. நல்லா இருந்தால் சரி தான். லைவுக்கு வர முடியல, வேலை அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது. எனக்கு எதுவும் லீவுனால போட்டிருக்கேன். நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன் சாலினி மேடம், சாலினி மேடம். நீங்கள் எதாவது சரி கொஞ்சம் பொறுத்து போவேன், கோயிலுக்கு போய் live போடுவேன். ஆமாம். என்ன என்ன சாலினி மேடம் திடீர்னு டக்குன்னு வந்துட்டீங்க நம்ம லைவுக்கு? நான் சும்மா போட்டு விட்டேன். இல்லை, டிபிலாம் மாற்றிட்டீங்க போல். இப்போ ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு ஃபோட்டோவாக இருக்குது. ஓ அப்படியா? காப்பி ரைட்னா எப்படி சேனல் இது பண்ணிடுவாங்களோ? காப்பிரைட் நிறைய பேர் பயப்படுறாங்களே. எனக்கு தெரியாது, அவ்வளோ தெரியாதுல்ல. இப்போ தான், இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கும். 5 நிமிஷம், அவ்வளோ 5 நிமிஷம் தான் இருக்கும். 5 நிமிஷம் 10 நிமிஷம் இருக்கும். சாலினி மேடம், ஒரு சின்ன டவுட்டு. இந்த வட்ட வட்டமாக வருதுல்ல இந்த இதில் ஸ்க்ரீனில், அது எப்படி பண்ணுறா அது சொல்லித்தாங்களா? ஸ்க்ரீனில் வட்ட வட்டமாக வரும்ல, அது எப்படின்னு சொல்லித்தாங்களா? சரி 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 சரி. ஓ சரி, அது ஒன்று இருக்கோ. இது அந்த வட்ட வட்டமாக இருக்கும்ல ஸ்க்ரீனில், அது எப்படி எப்படி நிறைய பேர் இந்த வட்ட வட்டமாக வச்சு விட்றாங்களா ஸ்க்ரீனில், அந்த ஆப்ஷன் அது எப்படி எதில் போகணும், என்ன பண்ணணும்?
இன்ஸ்டா சரி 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 சரி, போட்டேன் போட்டேன். இன்ஸ்டாகிராமே நான் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணுறேன், இனிமேல் யூஸ் பண்ணுறேன். சரி. வாங்க தமிழ் பசங்க வாங்கய்யா, தமிழ் ப்ரோ வாங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க சார். ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. தமிழ் ப்ரோ வாங்க. என்னையா பார்வையாக பயங்கரமாக இருக்குது. இந்த சாலினி மேடத்தில் பேசுங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறீங்க sir. Okay okay okay. Shalini madam தான் தமிழ் பையன் பசங்க வந்துட்டாங்க. அது வரும்போதே ஒரு சிம்பிள் போட்டு தான் வராப்புல. சாப்பிட்டேன் ப்ரோ, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டேன். ஃபஸ்ட்டு சோறு, அப்புறம் தான் லைவு வேலை. சாப்பிட்ருவான். தமிழ் ப்ரோ சாப்பிட்டீங்களா நீங்கள்? தமிழ் தமிழ் அம்மா இருக்காப்புல, சாலினி மேலே இருக்காப்புல. சாலினி ஃப்ரெண்டு இல்லை, ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணுவோம். நாம எவ்வளோ, நான் எவ்வளோ, எத்தனை இது வரைக்கும் எத்தனை லைவுக்கு வந்திருப்பேன். இது கூட பண்ணலன்னா எப்படி? ஆ என்ன சாப்பாடு என்ன இது? நாங்களா சாம்பார். ஜஸ்ட் நோ நண்பா. ஓகே, சோறு சாம்பார் தான். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் தான்யா, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம்யா. தமிழ் ப்ரோ லைக் போட்டு விட்டியா? லைக். ம். சாலினி மேடம் வந்திருக்காங்க, பேசுங்க. இவளும் இங்கே இருக்கலாம். சரி சரி, சிரிப்பை பாருங்க. சொல்லு ப்ரோ, லைக் போட்டேன். லைக் போட்டியா நம்ம? ஓகே ஓகே. என்ன என்ன நீ தான் சொல்லணும். ஏதாவது எடுத்து விடு, நான் சொல்கிறேன். ஏதாவது ஒன்று எடுத்து விடு, கதையை சொல்லி விட்றேன். எப்போ பார்த்தா இந்த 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 கண்ணு மேலே போகிறது, இது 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 சிரிக்க, இது தான் ஏன் போடுற? சிம்பிள் போடாதயா, சிரிப்பாக இருக்குது. சிம்பிள் போட்டாலே எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. நானே நிறைய சிம்பிள் போடுவேன், எனக்கே சிம்பிள் போடுறியா, அதான் சிரிப்பாக இருக்குது. ஆமாம்.
சாலினி மேடம், நீங்கள் live போடலையா? தமிழ் ப்ரோ, நீங்கள் அந்த ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடுறீங்களா இல்லையா? என்ன அப்படியே ஸ்டக் ஆயிடுச்சு. எவ்வளோதானா? அதுக்கு மேலே இல்லையா? மெசேஜ் எதுவும் காணுமே. அதுக்கு மேலே டைப் பண்ண வர மாட்டேங்குது. இல்லையா? மெசேஜ் எதுவும் காணும். ஏதாவது மெசேஜ் போட்டு விடியா? ஜஸ்ட் நோ நண்பா. ஹலோ, இருக்கீங்களா யாராவது? இருந்தால் இருக்குன்னா ஏதாவது சிம்பிளாக போட்டு விடுங்க. சாலினி இருப்பாங்க, ரெண்டு பேர் இருக்கீங்க, என்ன அமைதியாக இருக்கீங்க? செல்லு தான் பால்ட்டா? மெசேஜ் ஒன்றுத்தையும் காணும். என்ன புது கொடுமையாக இருக்குது. ஒருவேளை எனக்கு live பிளாக் ஆகிட்டான்னு தெரியலையா? என்ன இது அதிசயமாக இருக்குது. இல்லை, கமெண்ட்டே காணோம். கமெண்ட் போட்டு விடியா ஏதாவது? ஒன்றுமே காணுயா. ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு விடியா, பாவமா இல்லையா எனக்கு பார்த்தா? ஆ, என்ன போயிட்டாங்க? தமிழ் ப்ரோ, யாரோ போயிட்டாங்க.
ஹலோ தமிழ் ப்ரோ. இல்லை, யாரையும் காணோம். இல்லை, சைலண்ட் வச்சா? ஹலோ தமிழ் ப்ரோ, யார் இருக்கீங்க? சாலினி இருக்கீங்களா? சரி, ஓகே. ப்ரோ, யார் இருக்கீங்க? கமெண்ட் போட்டு விடுங்க. Live கட் பண்ண போகிறேன். பாய் எல்லாருக்கும். ஆ, என்னாச்சு? என்ன ஒன்றும் புரியலையே. என்ன கதை சொல்ல, என்ன கதை சொல்ல? சாலினி ரகுமார்ண்ணா, நெட்வொர்க் இல்லை போல். நெட்டு இருக்கே.
நெட் இருக்குது. எனக்கு எந்த ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு? உண்மை மெசேஜ் காட்டாத சொல்லுங்க. ஐயோ, எப்படியா? இது வேற இருக்கா? என்ன 4 லைக் வந்து 5 லைக்கா? அது யாரு லைக் போட்டுருக்காங்க? ஒரே லைக்காக பறக்குதே. இந்த ப்ராப்ளம் இருக்குதா? எப்படிதான் திவ்யா மேடம் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். லைக் வந்தாலே அவங்க வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண? மெசேஜ் காட்டாது. ஐயோ, இங்கே வந்துட்டாங்கல்ல. அவங்க கூட சண்டையா? ஏன் ப்ரோ? தமிழ் ப்ரோ, சண்டை போடாதயா. சண்டை போட்டு என்ன அவார்டாக கொடுக்க போகிறாங்க? சொல்லு பார்ப்போம். சண்டை போடாதீங்க, சரியா? சேனல் கூட நான் தான் சண்டை போடுவேன், பேசலையா? அது மாதிரி பேச வேண்டியதான். என்ன வந்துட்டாங்களா? திவ்யா மேடம் வந்துட்டாங்க. லைக் 8 லைக் போட்டிருக்காங்க. சாலினி மேடம், உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டாங்க. ஆமாம், இதுதான் திவ்யா மேடம் வந்துட்டாங்களா? லைக் போட்டாலே தெரிஞ்சிடும், கண்டுபிடிச்சிடுவேன் நான். சரி சரி, okay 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 நண்பா. இன்னும் மெசேஜ் அடுத்து ஒன்றையும் காணோம். வந்துட்டேன். அதான் சரி, அதான் கரெக்டியா. இந்த வந்துட்டீங்களா? சாப்பிட்டா? என்ன காரணம், என்ன ப்ராப்ளம், ஏன் கட் ஆகுதுன்னு தெரியலையே. நான் சாப்பிட்டேன். ஏன் திடீர் திடீர்னு இது கட் ஆகுதுன்னு ஃபோனே தொடக்கல. இருக்கேன் ப்ரோ.